லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பரிகாரம் அப்படிங்கறத நம்ம யாதக கட்டத்திலேயே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
எப்படி பார்க்கறதுன்னா, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல முதல்ல ராசி கட்டம் எடுத்துட்டு அவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எதற்காக காரிய சித்திக்கும் புத்திநாதனுக்கும் நம்ம லிங்க் பண்றோம்னா, இப்போ ஒரு விஷயம் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. திதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த புத்திநாதனுக்குரிய கிழமை, இப்போ புதன் புதன் பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா புதன் கிழமையில கொடுக்கலாம். ஸோ சந்திரன் அப்படின்னு எடுத்தோம்னா திங்கக்கிழமையில கொடுக்கலாம். மிதுன ராசியில இருக்க புத்திநாதனுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க வந்து கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு, விருச்சிக ராசியில ஒரு புத்திநாதன் அமர்வுல இருக்காரு, அது ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி. கும்பராசியில இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு என்ன செய்யணும்னா, காளியம்மன் கோயில் அல்லது துர்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து கட்டாயம் இளநீர் வந்து அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்துட்டு வந்தாவே போதும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு A L P astrologer Monica இருக்காங்க. அவங்க கிட்ட சில கேள்விகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில பரிகாரம் அப்படிங்கிறது, அதுவும் அவங்களுக்குடைய வாழ்க்கையில வந்து சில விஷயங்கள் நடக்கணும், காரியம் சித்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பல கோவில்கள், பூஜை புனஸ்காரங்கள், அதையும் தாண்டி பல யாகங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பரிகாரம் அப்படிங்கறத நம்ம யாதக கட்டத்திலேயே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. எப்படி பாக்குறதுன்னா, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல முதல்ல ராசி கட்டம் எடுத்துட்டு அவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்குன்னா, புதன் புத்தி எந்த ராசி, புதன் பகவான் எந்த ராசியில இருக்காரு அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். ஒருவேளை வந்து இப்போ மேஷத்துல புதன் இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து அதற்குண்டான பரிகாரத்தை நம்ம வந்து செய்யணும். ஸோ இந்த பரிகாரம் வந்து எதை வச்சு கணக்கு படுறோம்னா, இந்த பத்தாம் பாவகத்தையும் சரி, அந்த லக்னத்தில், அதாவது மேஷ ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவானை வச்சுதான் வந்து இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்கன்னா காரிய சித்தி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றது.
புத்திகள் அப்படின்னு சொன்னாலும் ஒன்பது புத்திகள் இருக்கும். ஒரு திசையிலேயே வந்து ஒன்பது புத்திகள் இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த நம்மளுடைய இந்த ராசி கட்டத்துல வந்து எந்த இடத்துல வந்து நம்மளுடைய புத்திநாதன், அதாவது இப்போ வந்து நமக்கு இப்ப செவ்வாய் செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு செவ்வாய் திசையில எந்த புத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த புத்திநாதன் நம்மளோட ஜாதக கட்டத்துல எங்க இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். இது இப்படிதானே நம்ம நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். இது கரெக்டா இந்த இந்த முறை வந்து கரெக்டா?
கட்டாயம் இந்த முறையில தான் நம்ம பார்க்கணும் புத்திநாதன்.
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
அப்போ நம்ம புத்திநாதன் அப்படின்றதுக்கான விளக்கம் அப்படின்னா என்ன?
புத்திநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா, எதற்காக காரிய சித்திக்கும் புத்திநாதனுக்கும் நம்ம லிங்க் பண்றோம்னா, இப்போ ஒரு விஷயம் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ ஒரு வேலை, நல்ல வேலையே மாற்றம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நமக்கு நடந்து முடியணும். அது யாரால நம்ம ஜாதகத்துல நடத்த நடத்தி காட்ட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா புத்திநாதனுக்கு மட்டும்தான் அதனுடைய பவர் அப்படிங்கிறதே இருக்கு. புத்திநாதன் நல்லா இருந்தாலும் சரி, இல்லை எட்டாம் பாவகத்துல இருந்தாலும் சரி, அதற்குண்டான வழிபாட்டை நீங்க முறையா செய்யும் பொழுது கட்டாயம் அந்த காரிய சித்தி அப்படிங்கிறது ஏற்படும். ஆனா ஒரு சிலர் வந்து ஒரு மாசம் செஞ்சுட்டு அடுத்து விட்டுருவாங்க, ஒரு டைம் செஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி விடக்கூடாது. இப்போ ஒரு காரியம் நினைச்சு நீங்க அடுத்தடுத்து ப்ராசஸ் எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த வழிபாட்டு முறையும் அந்த காரியம் வெற்றிகரமா நடந்து முடிகிற வரைக்குமே வந்து நீங்க மேற்கொண்டு மாதம் மாதம் ஒரு டைம் செய்யலாம், இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு டைம் முடியறவங்க செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வழிமுறையை கடைபிடித்தால் மட்டும்தான் வந்து காரிய சித்தி ஏற்படும்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுக்கு உண்டான புத்திநாதனை வந்து அவங்க ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இப்போ ஒருத்தருக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு சந்திரன் திசையில சுய புத்தி சந்திரன் புத்தியே நடந்துட்டு இருக்குன்னா, சந்திர பகவான் எந்த ராசி கட்டத்துல இருக்காங்க, மேஷத்துல இருந்து meenam வரைக்கும் இந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல எந்த கட்டத்துல இருக்காங்க சந்திரன் அப்படிங்கிறத பார்க்கணும்.
அதாவது இப்ப நம்ம இப்ப இந்த இந்த புத்திநாதர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த கட்டத்துல எந்த புத்திநாதர் இருந்தாலும் நமக்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறதோ அல்லது வந்து அந்த காரிய சித்திக்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்றதும் ஒன்னாதான் இருக்குமா?
ஒன்று தான் நமக்கு வந்து எந்த இந்த ஒன்பது கிரகங்கள்ல எந்த புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் சரி, மேஷத்துல இருக்கா புத்திநாதன், பரிகாரம் ஒன்று தான்.
இப்போ நம்ம மேஷத்துல வந்து புத்திநாதர் இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளை எப்படி எப்படி செய்யணும், என்ன பரிகாரங்களை செய்யணும்?
ஸோ இந்த மேஷ ராசியில வந்து புத்திநாதன் இருக்காரு அப்படிங்கும் பொழுது கட்டாயம் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயங்களுக்கு போகலாம். அங்க போயிட்டு இந்த அபிஷேகத்துக்காக வந்து பழங்கள் வாங்கி கொடுக்கணும். ஸோ பழங்கள் வாங்கி கொடுத்துட்டு இதை வந்து மந்த்லி ஒன் செய்யலாம், அல்லது மாசத்துக்கு ஒரு முறை செய்ய முடியாதவங்க மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செய்யலாம். ஸோ
ஏதாவது திதிகளை செய்ய வேண்டிய மாதிரி இருக்குமா? நம்ம எந்த தேதியில?
திதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த புத்திநாதனுக்குரிய கிழமை, இப்போ புதன் புதன் பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா புதன் கிழமையில கொடுக்கலாம்.
ம்.
ஸோ சந்திரன் அப்படின்னு எடுத்தோம்னா திங்கக்கிழமையில கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்தந்த கிரகத்துக்குரிய கிழமை அன்று நீங்க அபிஷேகத்துக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கணும். மெயினாக பெருமாள் கோவில்ல பெருமாளுக்கு தான் வந்து அபிஷேகம் செய்யக்கூடியது. நீங்க பழங்கள் அப்படிங்கிறத வாங்கி கொடுத்தால் மட்டும்தான் பலனளிக்கும்.
இப்போ இந்த கிழமை அப்படிங்கிறதே நம்ம வந்து நம்மளோட வியூவர்ஸுக்கு வந்து ஒரு ஆர்டர்லயே நம்ம சொல்லிடலாம். அதாவது ஒவ்வொரு புத்திநாதனுக்குமான கிழமை என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லிடுங்க.
ஸோ முதல்ல வந்து சூரிய பகவான்ல இருந்தே போயிடலாம். சூரிய பகவான் சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நான் சொல்லுகின்ற பரிகாரத்தை தாராளமாக மேற்கொண்டு செய்யலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரன். சந்திரன் பகவானுக்குரிய கிழமை அப்படின்னு பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை.
ஸோ மூன்றாவதாக வந்து செவ்வாய் பகவான் அங்காரகன். ஸோ செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை தான். ஸோ நான்காவதாக பார்த்தோம்னா புதன் பகவான். புதன் பகவானுக்குரிய கிழமை வந்து புதன்கிழமை. ஸோ ஐந்தாவதாக வந்து குரு பகவான். குரு பகவானுக்குரிய கிழமை பார்த்தோம்னா வியாழக்கிழமை. ஸோ அடுத்தது வந்து சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்குரிய கிழமைன்னு பார்த்தோம்னாவே வெள்ளிக்கிழமை. ஸோ அடுத்ததாக வந்து சனி பகவான், சனீஸ்வரருக்குரிய கிழமை வந்து சனிக்கிழமை. ஸோ மற்ற ராகு புத்தி கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு டவுட் வரும், நாங்கள் வந்து எந்த கிழமையில போகணும், இந்த பரிகாரம் செய்கிறது எந்த கிழமையில செய்யலாம் அப்படிங்கிற சந்தேகம் வரும்.
ஆமா, எந்த கிழமை? ம்.
ஸோ அவங்க தாராளமாக வந்து இந்த வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கலாம். ஸோ வெள்ளிக்கிழமை அன்று ராகு புத்தி நடக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். கேது புத்தி நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையை உபயோகம் செஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம எந்தெந்த கிழமையில வந்து எந்தெந்த புத்திநாதனுக்கான வழிபாட்டு முறைகளை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ புத்திநாதன் வந்து மேஷத்துல இருந்தார்னா நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் என்ன மாதிரியான பரிகாரங்களையும் செய்யணும் எங்களோட ஜாதக கட்டத்துல?
ஸோ புத்திநாதன் மேஷ ராசியில் இருக்காரு அப்படிங்கும் பொழுது கட்டாயம் வந்து ஒரு பெருமாள் ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு அபிஷேகத்துக்கு உண்டான பழங்களை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்தாலே போதும். ஸோ இது வந்து உங்களால் முடிந்தது, இவ்வளோதான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கி கொடுக்கணும் அந்த மாதிரி கணக்குகள் கிடையாது. அபிஷேகத்துக்கு பழங்களும் சரி, கூடவே தேன் ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு காரிய சித்திக்கான ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா. இது நம்ம எவ்வளோ காலத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கணக்கு இருக்கா?
கணக்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு விஷயம் ந நடந்து முடிகிற வரைக்குமே கட்டாயம் நீங்கள் வந்து அதை தொடர்ந்து மேற்கொண்டு பரிகாரத்தை செஞ்சால் மட்டும்தான், ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எண்ணிட்டு இருக்கீங்க நடக்கும்னு, அதே நம்பிக்கையோட இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொண்டு மாதம் ஒரு முறையோ இல்லை மூணு மாதம் ஒரு முறையோ ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரோடு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக காரிய சித்தி கிடைக்கும்.
புத்திநாதர் ரிஷப ராசியில, அதாவது ரிஷப கட்டத்துல வந்து இருந்தாரு அப்படின்னு சொன்னா நம்மளோட ஜாதகத்துல என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் இந்த காரிய சித்திக்காக பண்ணணும்?
ஸோ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருடைய கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து மலர் மாலையை வந்து அந்த மூலவருக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும், காரிய சித்தி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு ஃபேவரான ஒரு டைம் அப்படிங்கிறதும் ஸ்டார்ட் ஆயிரும். இதை வந்து நீங்கள் தாராளமாக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க போக முடியாதவங்க வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருந்தால் தாராளமாக அங்கே போய் கூட இந்த மலர் மாலைகளை வாங்கி கொடுத்துட்டு வரலாம்.
குறிப்பா இது திருச்செங்கோட்டுல இருக்கிற கோவில் அப்படின்னு சொல்றதுக்கான ஏதாவது ஸ்தல பரிகாரம், ஏதாவது ரீசன் காரணம் இருக்கா?
நிச்சயமா இந்த கோவிலில் பார்த்தோன்னா புதுசாக திருமணமான தம்பதிகள் வந்து விசிட் பண்ணுவாங்க. எதனாலனா வந்துட்டு அவங்களுடைய மாங்கல்ய பலம் கூடுவதற்கும் சரி, அவங்களுடைய இந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக பல நூறு ஆண்டுகள் சேர்ந்து வாழக்கூடிய தன்மை இந்த அர்த்தநாரீஸ்வரர் மூலியமா நமக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பழங்காலத்துலேருந்தே ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்துட்டு இருக்கனால இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, புதுசாக திருமணமான தம்பதியினர்.
இப்போ அடுத்து நம்மளோட புத்திநாதன் நம்மளோட ராசி ஜாதக கட்டத்துல மிதுன ராசி கட்டத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய காரிய வெற்றிக்காக பண்ணணும்?
மிதுன ராசியில இருக்க புத்திநாதனுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க வந்து கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய ஒரு மூலவருக்கு, அதாவது கடற்கரை பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல நீங்க போயிட்டு மலர் மாலைகளை வாங்கி கொடுத்துட்டு கடற்கரையில இருக்கக்கூடிய அந்த தீர்த்தமாக கருதி அதை வந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்க குளிக்கும் போதெல்லாம் வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குளிக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் ஆகட்டும், தடங்கல் நிலைகள் ஆகட்டும், அப்படியே அதன் வழியா வந்து நிவர்த்தி ஆயிடும். ஸோ இது வந்து ஒரு நல்ல வழிபாட்டு முறை. மிதுன ராசியில அந்த புத்திநாதன் இருக்கும் இருக்கும் பட்சத்துல இதை செய்யலாம்.
இவங்க கொடுக்கக்கூடிய ஏதாவது பிரசாதம் அப்படின்னு சொன்னா கோவில்ல என்ன பிரசாதம் கொடுக்கலாம்?
அபிஷேகத்திற்காக பார்த்தோம்னா இளநீர் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஒரு மூலவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது கடற்கரை பக்கத்துல அப்படின்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வரக்கூடிய திருச்செந்தூர் தான். தாராளமா அங்க அபிஷேக பொருட்களாக இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அங்க இருக்க கடற்கரை தீர்த்தங்களை எடுத்துட்டு வரலாம்.
இப்போ வந்து அடுத்து நம்ம காரிய சித்தி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய புத்திநாதன் கடகராசியில இருந்துட்டார் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் அப்படிங்கிறத செய்யணும்?
கடகத்தில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு அவருக்கு ஒரு பாட்டில் நெய் தீபம், பசு நெய் கிடைச்சதுன்னா மிக சிறப்பு. சுத்தமான ஒரு பசு நெய் ஒரு பாட்டில் எடுத்துட்டு போய் அந்த பிரகாரத்துல வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு குட் டைம் ஸ்டார்ட் ஆயிரும். இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே வந்து அந்த நெய் வழியாக வந்து உங்களுக்கு விலகும். அடிக்கடி ஒரு நெய் தீபம் மலை மேல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போடலாம். ஸோ ஒரு சிலர் வீடு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மலை மேலே சின்ன சின்ன முருகர் கோயில் இருக்கும். ஸோ தாராளமாக அங்கே கூட போய் போடலாம்.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மலை மேல இருக்கிற முருகன் கோவிலுக்கு ம், போகணும் அப்படிங்கறத வந்து நீங்க வந்து பரிகாரமாவும் சொல்லியிருந்தீங்க. குறிப்பா இவங்களுக்கு வந்து நெய், நெய் தீபம் ரெண்டும் சொல்லியிருக்கீங்க. இதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
கட்டாயம் இந்த நெய் தீபத்தின் வழியாக தான் வந்துட்டு நமக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் இந்த நல்லெண்ணெய் தீபத்துக்கும் நெய் தீபத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நெய் தீபத்தின் வழியாக வந்து சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். நல்லெண்ணெய் தீபத்தின் வழியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இப்போ ஒன் வீக் டைம் எடுக்குதுன்னா நெய் தீபம் வந்து ஒரு மூணு நாளில் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
நெய்க்கு அப்படி என்ன ஒரு பிரத்யேகமான ஒரு அம்சம் இருக்கு? ஏன்னா எல்லாருமே வந்து ம், கடவுளை வணங்குறதா இருக்கட்டும், இல்ல சித்தர்களை வந்து அழைக்கிறதா இருக்கட்டும், நெய் தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன?
நிச்சயமா இருக்கு. இந்த நெய் அப்படின்னு எடுத்தோம்னாவே வந்து பால்ல இருந்து தயிர்ல இருந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு அதை கடைஞ்சு தான் நெய்யே வருது. பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்ன்றனால நமக்கு இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அதனால தான் எந்த ஒரு வழிபாட்டினாலும் சரி, இப்ப நெய் அப்படின்னு நெய் தீபம் போடுங்கன்னு சொல்றது. அதுக்கடுத்து இந்த நெய்ல வந்து சரஸ்வதி இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கு. ஸோ பெண் தெய்வத்திற்கு நீங்க நெய் தீபம் போடும் பொழுது நிச்சயமா அதன் வழியா உங்களுக்கு பலன் அதிகமாகவே கிடைக்கும்.
அடுத்து வந்து காரிய சித்திக்காக வந்துட்டு எதிர்பார்த்துட்டு காத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஜாதக கட்டத்துல வந்து kanni ராசிக்குரிய கட்டத்துல வந்துட்டு புத்திநாதன் இருந்தா எனக்கான பலாபலன்கள் என்ன இருக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான பலாபலன்களை சொல்லுங்க.
ஸோ kanni ராசியில் ஒரு புத்திநாதன் இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு அங்கே ருத்ராட்ச மாலைகள் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம மூலவருக்கே ஒரு ருத்ராட்ச மாலை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வரலாம்.
நிச்சயமா. அடுத்து thulam கட்டத்துல வந்துட்டு புத்திநாதன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வந்து என்ன மாதிரியான காரிய சித்திக்கான பரிகாரங்கள் அல்லது வழிபாடுகள் செய்யணும்?
ஸோ இந்த துலா ராசிக்காரங்களுடைய புத்திநாதன் துலா ராசியில் இருக்கும் பட்சத்தில் அம்மன் கோவில்களுக்கு பஞ்சாமிர்தம் இவங்க கையால் செஞ்சு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் அபிஷேகத்துக்காக கொடுத்துட்டு வந்தாவே அவ்வளோ சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இருக்கக்கூடிய காரிய தடைகள் ஆகட்டும் எல்லாமே விலகி சீக்கிரமாகவே நினைக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும்.
அடுத்து viruchi ராசி கட்டத்துல வந்துட்டு புத்திநாதன் அமர்ந்திருக்கிற ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காரிய சித்திக்கான வழிபாட்டு முறைகள் அல்லது அதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
இந்த viruchi ராசியில ஒரு புத்திநாதன் அமர்வுல இருக்காரு. அது ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலைகளால மாலை கோர்த்து நீங்க மாலையாக வந்து சாற்றி விட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே ஒன்றொன்றாக வந்து அகலும்.
அடுத்து dhanusu ராசி கட்டத்துல வந்து புத்திநாதர் இருக்கிற ஜாதகர்களுக்கான பரிகார பலன்கள் அப்படிங்கிறது காரிய சித்திக்கு என்னவா இருக்கு?
ஸோ அடுத்தது பார்த்தோம்னா இந்த dhanusuல இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு நம்ம செய்ய வேண்டியது வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாருக்கு வந்து தாமரை மாலை வந்து சமர்ப்பணம் செய்யணும். ஸோ தாமரை பூவால் வந்து கட்டின மாலைகளை வந்து போட்டுட்டு அதன் வழியாக வந்துட்டு அவங்க வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி, லக்ஷ்மினாவே நமக்கு வந்து நெய் தீபம் தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த தாயாருக்கு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு அர்ச்சனை செய்வதன் மூலம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தடங்கள் அனைத்து வகையான ஒரு காரிய சித்திக்கு என்னென்ன வந்து நமக்கு தேவைப்படுதோ அது ஒன்றொன்றாக வந்து கிடைக்கும்.
மகர ராசி கட்டத்துல வந்துட்டு புத்திநாதர் இருக்காருன்னா அந்த ஜாதகர்களுக்கான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் என்ன காரிய சித்திக்காக?
ஸோ இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு நம்ம என்ன செய்யணும்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த ஆலயங்களுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் உங்களால் எது முடியுமோ மூன்று ஐந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் அபிஷேக பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்தாவே போதும். அதுவே உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையுமே வந்து நீக்கிவிடும்.
அடுத்தது ஒரு ஜாதகர் பொறுத்த வரைக்கும் அவரோட புத்திநாதர் வந்து கும்ப ராசி கட்டத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன?
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு என்ன செய்யணும்னா காளியம்மன் கோயில் அல்லது துர்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து கட்டாயம் இளநீர் வந்து அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்துட்டு வந்தாவே போதும். அந்த அபிஷேகத்தின் வழியாக அந்த அம்மன் வந்து குளிரும் பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே அதன் வழியாக நீங்கிவிடும்.
மீன ராசியில இருக்காரு, மீன ராசி கட்டத்துல தான் இருக்காருன்னா அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் செய்யணும் காரிய சித்திக்காக?
இப்போ இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய புத்திநாதனுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய கோயிலுக்கு வந்து தாராளமா போயிட்டு வெற்றிலை மாலை அல்லது வடை மாலை, இது ரெண்டுல உங்களால எது முடியுமோ அதை வந்து சாற்றி விட்டு வந்து பாருங்க. இது வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சுட்டு அப்படியே ட்ராப் பண்ணிடக்கூடாது. அந்த காரியம் நடந்து முடிகிற வரைக்குமே சரி, அதை கண்டினியூஸாக ஒரு குறிப்பிட்ட மந்த் ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாலே போதும், காரிய சித்தி அப்படிங்கிறது ஈஸியாக வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும்.
இப்போ நம்ம நிறைய பரிகாரங்கள் எல்லாம் சொல்லிட்டு வரோம் இல்லையா? இப்போ இந்த ஜாதகர் தான் அந்த ப அந்த பரிகாரத்தை போய் செய்யணுமா, அல்லது அந்த ஜாதகரோட சொ குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சொந்தக்காரங்க இந்த மாதிரியானவங்களும் இந்த பரிகாரங்களை செய்தால் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்குமா? ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு.
ஒரு சிலருடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மேஷத்துல இருக்கக்கூடிய குழந்தையா இருப்பாங்க. ஸோ அவங்க படிப்புக்காக வந்து அம்மா செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமா அந்த இடத்துல இருந்து அம்மா செய்யலாம். ஏன்னா ஒரு குழந்தை இந்த பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறது கடினம். ஸோ அதனால குழந்தைக்காக ஒரு அம்மா செய்கிறது. அடுத்து ஒரு குழந்தையே இப்போ வந்து வெளிநாட்டுல வேலையில இருக்காங்க அல்லது படிப்புல இருக்காங்க அப்படிங்கும் பொழுது இந்த இந்தியாவிலேருந்து இவங்க தாராளமா மேற்கொண்டு இந்த வழிபாட்டினை வந்து தொடங்கலாம்.
இந்த மாதிரி குடும்ப ரத்த உறு உறவினர்கள், ஒரு தாயார் அப்படி இல்லை இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம்.
தாராளமா தாய் தகப்பனார் யாராகட்டியும் ஒரு ரத்த பந்தத்துல இருக்காங்க, அக்கா தங்கைக்காக செய்யலாம், ஸோ தம்பி அக்காக்காக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ரத்த உறவுகள் தாராளமா அவங்களுக்காக வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
அதாவது பலருக்கும் வந்து இந்த பரிகார பூஜைகள் செய்யும் செய்யும் போது அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறத சொந்தக்காரங்க செய்யலாமா அப்படின்னு சொல்லியும் சில கேள்விகள் எழும். அந்த கேள்விக்கான பதிலை நீங்க கொடுத்துருக்கீங்க. புத்திநாதர் அப்படிங்கிறவர் யாரு, உங்களோட ஜாதக கட்டத்துல என்ன மாதிரியான புத்திநாதர் எந்த இடத்துல இருக்காரு, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப இலகுவா புரிஞ்சு கொள்ற அளவுக்கு வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த காணொளியை பார்க்குற அனைவருக்கும் அவங்க நினைச்ச காரியம் அனைத்தும் சித்தியாகணும், நடைபெறணும் அப்படின்ற ஒரு இறை வேண்டுதலோட இந்த நேர்காணலை நிறைவு செய்யலாம். வணக்கம் மேம்.
நன்றிம்மா.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.